For the world to function. இப்போ நான் மைக்கில் பேசின்னு இருக்கேன். இந்த மைக்குக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் இல்லைன்னா மைக் வேலை செய்யாது. அங்கே ஃபேன் சுற்றுறதுன்னா அதுலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது, லைட் எரியறதுன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. உங்கள் மூக்குக்குள்ளேயே வந்து ரெண்டு சோர்சஸ் ஆஃப் எனர்ஜி போகுது. கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது, ஆக்சிஜன் உள்ளே போகுது. For the world to function you require the opposites. ஒரு அம்மா இருக்கா, அம்மாவோட மாரில் அமிர்தம் வர்றது பால், அவளோட தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, அது விஷம். அப்போ எந்த தாயை கடவுளாக நினைக்கிறோமோ அவளே பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சுட்டு இருக்கா. அவ மாரில் அமிர்தம் சுரக்குது, அண்ட் தொப்புள் கொடி காலகால விஷம், பாய்சன்னு சொல்றாங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. அதில் தான் மகாலட்சுமி, ஊர்துரேதஸ், காமதேனு, கற்பக விருஷம் போன்ற எல்லா நல்ல விஷயங்களும் வந்தது. அதில் தான் உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆலகாலம் வந்தது. அப்போ பாற்கடல் கூட நல்லதையும் கெட்டதையும் தன்னிடத்தில் கொண்டிருக்கிறது. அது மாதிரி உலகத்தில் நல்லது கெட்டது ரெண்டும் இருக்கும். கெட்டது கெட்டது இல்லை, நல்லது நல்லது இல்லை. For the world to function both the terminals are needed. இந்த ரெண்டும் தேவைப்படுறது. துர்வாச ரிஷி கைலாசத்துக்கு போயிட்டு வரார். அவருக்கு சிவப்பிரசாதமாக ஒரு மாலை கொடுக்குறாங்க. ஐராவதத்து மேலே எதிரில் இந்திரன் வரான். தேவர்களுக்கு தலைவன், உலகத்தை வாழ வைக்கிற தேவதர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கானு இந்தாப்பா சிவபிரசாதன் கொடுக்குறாரு. அந்த முட்டாள் அதை யானை கழுத்துல போட்டுறான். அந்த யானைக்கு என்ன மூடோ அந்த நேரத்தில் அந்த மாலையை கழட்டி காலில் போட்டு மெச்சுடுத்து. இப்போ துர்வாச ரிஷி சொல்றாரு, உனக்கு யானை புத்தி தான் இருக்கு, ஒரு சிவனுடைய பிரசாதத்துக்கு எப்படி அங்கீகாரம் கொடுக்கணும்னு உனக்கு தெரியல, பூமியில போய் யானையா பிறந்துரு அப்படின்ட்டாரு. ஸோ அவன் பவரெல்லாம் போயிட்டு பூமியில யானையா பிறக்க போறான். தேவர்களுக்கும் பவரெல்லாம் போயிடுது. அப்போ மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்குறாங்க, ரிஷி சாபத்தில் இப்படி ஆயிடுத்து என்ன பண்றதுன்னு. அவர் சொல்றாரு, you lost all your energy, அதனால மறுபடியும் பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் எடுத்து தேவர்கள்லாம் சாப்பிட்டா தான் உங்களுக்கு பழைய பவர் வரும். ஆனால் நீங்க வீக்கா இருக்கேள், அதனால அசுராலையும் சேர்த்துக்கோங்க, அவங்க ஒரு பக்கம் நீங்க ஒரு பக்கம் பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் வர்ற போது அவங்களுக்கு கொடுக்காம நான் உங்களுக்கு கொடுத்து உங்களை காப்பாற்றிடுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ தேவர்களும் அசுரர்களும் ஒன்னா சேர்ந்தாதான் பாற்கடலை கடைய முடியும். அந்த பாற்கடல வர்ற அமிர்தத்தை வச்சுதான் இழந்த சக்தியை தேவர்களே அடைய முடியும் இல்லையா? இது புராணிக் ஹேப்பனிங் அது. அதனால கெட்டவங்களையும் நாம நல்லவங்களா மாத்தியே ஆகணும். உலகத்துல யாரும் கெட்டவன் இல்லை.
ஒரு ரவுடி இருக்கான், ரவுடி உங்களுக்கு கெட்டவன், ஆனா அவனுடைய மனைவி மக்கள் அவங்களுக்காக அவன் கொலை பண்ணி கொள்ளை அடிச்சு உயிரை கொடுத்தாவது அவங்களெல்லாம் வசதியா பாத்துக்கிறான் இல்லையா? இன்னைக்கு நாட்டுல எவ்வளவு கெட்டவன் இருக்கான், எல்லாரும் தான் பொல்லேரோ காரு சுமோ கார் வச்சுக்கிட்டு ஜாலியா இருக்கானுங்க. அவனும் அவன் பொண்டாட்டி புள்ள கட்டி எல்லாம் கூப்பிட்டு வெக்கேஷன் போறான், உன்னை விட ஜாஸ்தி சாமி கும்பிடுறான். கெட்டவன் யாரும் இல்லை, அவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கான். அந்த கெட்டவனா நல்லவனாங்கிறத டிசைட் பண்றது வந்து அவனுடைய காரியவாதம். ஒரு போலீஸ்காரன் திருடனை பிடிச்சிட்டா திருடன் போலீஸ்காரனை கெட்டவன் சொல்லுவான், ஆனா போலீஸ் அவனோட வேலையை தானே செய்யறான். அந்த மாதிரி இந்த உலகம் நல்லதாகவும் கெட்டதாகவும் தெரியறதுக்கு காரணம் நம்முடைய காரியவாதங்கள். நமக்கு வேண்டிய மாதிரி நடந்தா அவங்கள நல்லவங்கிறோம், நமக்கு சூட் ஆகலைன்னா அவனை நம்ம கெட்டவன் சொல்லி டஸ்ட்பின்ல தள்ள பாக்குறோம். So in reality no one is good, no one is bad. Every one is good, every one is bad. ஒரு ஆஃபீஸில் ஒரு கிளாஸ் 4 சர்வெண்ட் பியூன் இருக்கான். காலையிலும் சாயந்தரம் வரைக்கும் காலிங் பெல் அடிச்சு அவனை கூப்பிட்டு தோசை வாங்கியா காப்பி வாங்கியா அதை கொண்டா இதை கொண்டான்னு எல்லாரும் உயிர் எடுப்பாங்க. அந்த நேரத்தில் அவன்கிட்ட இருக்கிற அடிமை தான் வேலை செய்யுது. அதே வீட்டுக்கு வந்து ஒரு சேர்ல உட்காந்துட்டு டேய் காஃபி கொண்டா அப்படின்னு அவங்ககிட்ட இருக்கிற முதலாளி முழிச்சிடுது. ஒரே ஆளுக்குள்ள ஒரு பியூனும் இருக்கான், ஒரு பாஸும் இருக்கான். So every one is having a good and bad inside him. It is for you to bring out the good in every one. Very simple. So try to not to judge anyone, accept all are good and bring out the good from him. And he may not be good for the whole society, but it is in your mind and act to convert him to be good to you. You can convert or bring out, dig and bring out his goodness as far as you are concerned. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணா உலகம் கொஞ்சம் இன்னும் பீஸ்ஃபுல் ஆயிடும். திருமூலர் சொல்றார், நல்லார் பொல்லார் என நாடுவது ஏன் நெஞ்சமே. யாரையும் நல்லவன் சொல்லாதே, யாரையும் கெட்டவன் சொல்லாத. நல்லார் பொல்லார் என நாடுவது ஏன் நெஞ்சமே, அவரவர் அனுபவம் அவர்தமை அறிவது. உலகத்துல ஒவ்வொருத்தனும் ஏதோ ஒரு பெண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதை அனுபவிக்கிறதுக்காக மனித உடலில் வந்திருக்கிறான். யாரோ ஹீரோவா நடிப்பான், யாரோ காமெடி ஆக்டரா நடிப்பான், யாரோ வில்லனா நடிப்பான். ஸோ வில்லனா நடிக்கிற எம்என் நம்பியாரும் PS வீரப்பாவும் கெட்டவங்க இல்லை, அவங்க ரொம்ப நல்லவங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஹீரோஸை விட அவங்க தான் நல்லவங்க. ஒழுங்கா பூஜை பண்ணி சபரிமலைக்கு போயிட்டு கைலாசத்துக்கு மாலை போட்டு சுத்தின்னு இருப்பார் நம்பியார். அவங்க கெட்டவங்க இல்லை, அது ஒரு பாத்திரம். வில்லன் என்பது அவர்கள் நடிக்க வந்த பாத்திரம். ஆனால் ஹீரோ ஹீரோ இல்லை, வில்லன் வில்லன் இல்லை. When the drama of the world is occurring, they look like villains and heroes and comedians and lawyers and things. அதனால நீ யாரையுமே ஜட்ஜ் பண்ணாத. அவனவன் அவனுடைய பாத்திரத்தை நடிப்பதற்காக வந்திருக்கிறான்.
ஒரு செஸ்ஸுக்கெல்லாம் விளையாடுறீங்க, அதில் கிங் இருக்கும், குயின் இருக்கும், ரூக்கு, பிஷப்பு, பானெல்லாம் இருக்கும். விளையாடுற வரைக்கும் கிங்குக்கு ஒரு பவரு, ஒரு மூவு, குயினுக்கு ஒரு மூவு, ரூக்குக்கு ஒரு மூவ் எல்லாம் இருக்கும். விளையாடி முடிச்சோன்னா அப்படியே டப்பாவில் தூக்கி போட்டு போயின்னு இருப்பானுங்க. அந்த மாதிரி இந்த உலக நாடகம், உலக செஸ் நடக்கிற வரைக்கும் வேற வேற மாதிரி கேரக்டர்ஸ் தெரிவாங்க. டிராமா முடிஞ்சிருச்சுன்னா எல்லாம் டப்பாக்குள்ளே போயிடும். நீங்கள் செஸ் விளையாடுறீங்க, அதே மாதிரி சீட்டு கட்டு விளையாடுறீங்க. சீட்டில் மிஞ்சி போனால் 13 சீட்டு போட்டு விளையாட ஆரம்பிப்பீங்க. அதில் நீங்கள் தான் கிரியேட் பண்ணுறீங்க. எது டைமண்டு, எது ஆட்டின்னு, எது ஜாக்கு, எது ஆசு, ஏதோ ஒன்று நீங்களே கண்டுபிடிச்சிக்கிறீங்க. அந்த 13 சீட்டை வச்சு ஆளுக்கு ஆளுக்கு விளையாடுறீங்க. விளையாடுற போது யாருக்கிட்ட எந்த சீட்டு இருக்குங்கிறது ஒரு சஸ்பென்ஸு. நிறைய பேர் எட்டி பார்ப்பாங்க. நீங்கள் லாஸ் வேகஸ் எல்லாம் போனால் ஹிடன் கேமராஸ் வச்சு மைக்கில் சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட இந்த சீட் இருக்குன்னு, இப்படி விளையாடு அப்படி விளையாடு. கேம்பிளிங் is a big வியாபாரம் இந்த வேர்ல்ட். விளையாடி முடிச்ச உடனே என்ன ஆகும், அந்த சீட்டெல்லாம் தூக்கிட்டு ஒரு டப்பால போட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. அந்த மாதிரி when the game is on, people look different. And the game is over, everything becomes equal. So நாமெல்லாம் இப்போத்துக்கு வேற வேற ரோல்ல இருக்கோம். And when the game is over, we will be our bedmates in the burial ground or cremation ground. You will be my neighbor. No one is big, no one is small. All have been created equally because we are all gods. புறநானூற்றில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, பிசிராந்தியார்னு ஒருத்தர், நீங்க எப்படிங்க ஜாலியா இருக்கீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, நல்லாற்றுப்படுவும் புனை போல் நற்காட்சி தெளிந்தனம். ஒரு கட்டையை தூக்கி ஆத்துல போட்டா அந்த ஆத்தோட அந்த கட்டை போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நான் வாழ்க்கையில வர்ற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணின்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். பெரியோர் என வியத்தலும் இளமே, சிறியோர் என முனிதலும் இளமே. என்னை விட பெரியவங்கன்னு யாரை பார்த்து நான் பயப்படுறதும் இல்லை, என்னை விட சின்னவங்கன்னு யாரையும் நான் இன்சல்ட் பண்றதும் இல்லை. I treated everyone alike, so my life is beautiful அப்படின்னாரு. நீங்களும் அந்த மாதிரி ஆயிடுங்க.
So the world to exist, there should be both the good and bad. இல்லைன்னா there cannot be any energy, clash of interest. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்க. அதில் மகாலட்சுமி, உர்துரேதஸ்னு ஒத்த கொம்பு குதிரை, Kamadhenu, wish fulfilling cow and Karpaga Vriksham tree, எல்லாம் நல்ல விஷயம் வந்தது. அப்போ அதெல்லாம் பாசிட்டிவ். ஆனால் இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய விஷம் வந்தது, அதில் தான் இந்த வேர்ஸ்ட் பாய்சன், ஆலகால் அப்படின்னுவாங்க. அதை உங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்காக சிவபெருமான் அதை குடித்தாரு. அதனால தான் அவருக்கு இந்த இடம் நீளமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீலகண்டன் அப்படின்னு பாய்சனாக.
இப்போ ஒரே பார்க்கடல் தான், அதில் பாரு நல்லது இருந்தது கெட்டது இருந்தது. ஒரே அம்மா தான், அதுலேயும் நல்லது இருக்குது கெட்டது இருக்குது. ஆனால் நல்லதும் கெட்டதும் இல்லைன்னா இந்த உலகமே இயங்காது. This is one aspect we should always remember. இப்போ வெயில் இருக்குன்னு வை, எப்போ பாரு வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு 4 மழை துணி வந்து அந்த பூமியிலேருந்து நல்ல ஸ்மெல் வர்ற போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஆனால் அதே மழை ஒரு 20 நாளைக்கு கேரளாவில் பேஞ்ச மாதிரி பேஞ்சி ஜனங்க விட்டு விட்டு கூட போக முடியாத, எல்லாரும் போய் ஏதோ ஸ்கூலில் பில்டிங்கில் உட்காந்துட்டு ஏரோப்ளேனில் பொட்டலம் போட மாட்டாங்களான்னு அலையிற போது உங்களுக்கு மழை மேலே கோவம் கோவமாக வரும், எப்போ தான் இந்த மழை நிற்குமோ அப்படின்னு. அப்போ வெயிலும் இருக்குது மழையும் இருக்குது, அந்த ரெண்டும் co-exist பண்ணால் தான் you will be able to compare. வெயில் நல்லதா மழை நல்லதா, இல்லை ரெண்டுத்தோட ஈக்குலிபிரியம் நல்லதா, அதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஒரு மாதத்துக்கு உனக்கு காத்தால மத்தியானம் சாயந்தரம் நைட்டு நான் வந்து மைசூர் பாக்கு குலாப் ஜாமுன் ரசமலை இந்த மாதிரி எல்லாம் ஸ்வீட்டே கொடுத்துன்னு இருக்கேன்னு வை, ஒரு மாதத்துக்குள்ளே உனக்கு மண்டை காஞ்சி போயிட்டு ஒரு பக்கோடா இல்லை ஒரு பச்சை மிளகா கடிக்கலான்னு தோணும் இல்லையா? You can be eating sweet all the time. So life is made meaningful and balance with all these things. அதனால் நீங்கள் கவலைப்படுத்த வேணாம். நல்லதும் நல்லதில்லை, கெட்டதும் நல்லதில்லை. இப்போ பாவக்காய் இருக்குது, உனக்கு பிடிக்காது ஏன்னா அது கசப்பாக இருக்குது. ஆனால் பாவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ உலகத்தில் நீ எந்த பொருளையும் எடுத்துக்கோ, எல்லாருக்கிட்டையும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். நாம் என்ன செய்யணும்? ஒரு அன்னப்பட்சி இருக்கு, அது வந்து பால் தண்ணி ரெண்டையும் கலந்து வச்சா பாலை மாத்திரம் எடுத்துக்குமா, தண்ணியை விட்டுருமா. அந்த மாதிரி உலகத்தில் ரெண்டும் இருக்கும். கடவுள் நம்மக்கிட்ட அறிவு வடிவாக இருக்கிறாரு. இந்த அறிவை வச்சு நாம் எது நல்லதோ அதெல்லாம் எடுத்துக்கணும். சென்ற இடத்தில் செல்ல விடாது நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் போன போக்கில் கொண்டு போகாமல் நல்ல விஷயத்தில் அதை கொண்டாந்து நிப்பாட்டணும். So in world there will always be good and bad. When you can get light, why do you want to go in for darkness? When you can get the truth, why do you want falsehood? இல்லையா? ஒரு வெளிச்சம் இருக்கிற போது ஏன் இருட்டை தேடுகிறாய்? ஒரு மெய் இருக்கிற போது ஏன் பொய்யை தேடுகிறாய்? Understand? So always both things will be there. It's for you to, if you want to grow in life, you should grow positively.
Don't judge anyone. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் நின்ற நடுவே, அதான் சிவன். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவனே. அதனால கடவுளை பொறுத்து மாத்திரம் நல்லவன் கிடையாது, கெட்டவன் கிடையாது, படித்தவன் கிடையாது, பெரிய அறிவாளி கிடையாது, எல்லாரையும் ஒரு மாதிரி தான் நடத்துவார். இப்போ நானும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறேன். I accept you people as you are. உங்கள் எல்லாரையும் உங்களுடைய குறைகளோடும் உங்களுடைய நிறைகளோடும் நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். I have no judgment. அதனால தான் இந்த இன்ஸ்டிடியூஷனை என்னால் நல்லா நடத்த முடியுது. நான் ஒவ்வொருத்தரையும் பார்த்து நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ சரியில்லைன்னு எல்லாரையும் தள்ளி விட்டுருந்தா how can I ever run an organization like this? So you also follow me. Don't judge anyone. எந்த ஒரு ஜட்மெண்ட் இல்லாமல் எல்லாரையும் நல்லவங்கன்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உலகத்தில் என்றைக்கோ ஒரு நாள் ஒரு நியாய தீர்ப்பு நாள் வரும். இந்து மதத்தில் ஒரு ஜட்மெண்ட் டே வரும், கிறிஸ்டியானிட்டியில் ஒரு கயாமத்து டே வரும், இஸ்லாமில். அன்னைக்கு கடவுளோ தேவர்களோ ஜனங்களை நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்து சொர்க்க நரகத்துக்கு அனுப்பிச்சா அனுப்புகிறாங்க, அனுப்பாக்கிட்டு போகிறாங்க. வாழ்கிற காலத்தில் நம்ம எல்லாரையும் நல்லவங்கன்னே நினைப்போம், நல்லவங்கன்னே பழகுவோம். And we need not judge people. I accept people as they are. ஓ, இந்த உலகியல் அளவுகோல்களை வைத்து பார்க்கிற போது எனக்கு எல்லாருடைய குறைகளும் தெரியும், நிறைகளும் தெரியும். ஆனால் I don't bother. அதாவது ஒரு அன்னப்பட்சி இருக்குது, அது பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா பாலை எடுத்துன்னு தண்ணி விட்டுரும். அந்த மாதிரி உங்கள்கிட்ட நல்லதும் கெட்டது இருக்குது, பாலும் தண்ணி இருக்குது. நான் அன்னப்பட்சி, பாலை மாத்திரம் எடுத்துன்னுட்டு தண்ணியை கண்டுக்கிறது இல்லை, நான் விட்டுறது. நெல்லுக்கு தண்ணி இறைக்கிறோம், ஆனால் அது புல்லுக்கும் போகும்ல. நீ வந்து ஆர்டர் பண்ண முடியுமா, தண்ணி தண்ணி நீ வந்து நெல்லுக்கு தான் போகணும், புல்லுக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? So we have to accept things and nothing can be change. உலகத்தில் எல்லாம் இருக்கும், they will co-exist and accept things, people as they are. Then life will become very interesting. என்னை பற்றி ஒரு ஓலையில் வரும், கடவுள் உன்னை ஏன் தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார் விஸ்வாமித்திரர். நீ சொர்க்கத்துக்கு போக வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்தானா அப்படின்னு ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் போட்டுருவார். அவர் சொல்றாரு பின்னால, கலியில்தான் சுகமும் மிக்கு இருக்கு, அதனால நீ சுகப்பட சொர்க்கப்பட என்பது காரணம் அல்ல. ஏன்னா கலியில்தான் சுகம் மிக்கு இருக்கு, கண்ட புறம்போக்கெல்லாமே சந்தோஷமா தான் இருக்கிறான். அப்போ அயன் உன்னை எதற்காக இந்த உலகத்தில் படைத்தான் என்றால், தீயோரும் நல்லோரும் இருவினையால் தாம் பிரிய, தீயோரை தடுத்து அவர்தமை நல்லோராக ஆக்கிடும் வேலை உந்தன் வேலை. அப்படின்னு. உலகத்துல நல்லவங்க கெட்டவன்லாம் இருக்கான், எப்படியாவது அந்த கெட்டவங்களெல்லாம் திருத்தி நீ நல்லபடியா அவங்கள மாற்ற முடியுமான்னு ட்ரை பண்ணுன்னு உனக்கு இந்த அனுப்பிச்சிருக்கிறாரு. தீயோரை தான் திருத்தி
அவரை நல்லோராக ஆக்கிடும் வேலை உந்தன் வேலை. That's why உன்னை அயன் படைத்த காரணம் அதுவே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவார். இதை எப்படி பண்ணுவார் அப்படின்னா, வருபவன் எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் நீ அவனுடைய கூட்டுக்குள் புகுந்து, அதாவது you are having the power to interact with spirit, அவனுடைய கெட்ட குணத்தை போக்கி உன் நல்ல குணத்தினால் அவனை நிரப்புவதற்கு நீ முயற்சி செய்வாய் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றார். I been trying. I won't say I am totally successful, but I have changed lot of people who are good and bad. Good and bad are together always. Julius சீசர்ல அதான் ஷேக்ஸ்பியர் எழுதுவார், good and bad are interred with the bones அப்படின்னு. ரத்தத்திலே கலந்துருக்கு நல்லது கெட்டதெல்லாங்கிற மாதிரி. முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். 30 வருஷமா முயற்சிகள் செய்து கொண்டு.